Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய டியூட்டி ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 6:15 ஆச்சு. இப்போ வந்து பிள்ளைகள்லாம் வந்து 6:30 மணிக்கு கரெக்டாக வருவாங்க. நம்ம இப்போ போயிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஜின் ஆயிலெலாம் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணி ரெடி பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் ஏற்றிட்டு ஸ்கூலில் கொண்டு விடணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி டியூட்டி எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க நம்மளுடைய விளாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். காரை பார்த்தீங்கன்னா நேற்று சாயங்காலம் தான் க்ளீன் பண்ணேன். அது அப்படியே நிற்கிறதுனால தூசி ஆயிட்டு. இந்த கார் வந்து Volkswagen car, VW logo போட்டிருக்கு பாருங்கள். இது வந்து புஷ் பட்டன் கிடையாது, கீ தான். இந்த கீயை ஸ்டார்ட் போட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். கீயை நம்ம டைரெக்டாக ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகாது. நம்ம பிரேக்கை அமுக்கி பிடிச்சிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதிலே வந்து காமிக்கும். இந்த பிரேக்கை அமுக்க சொல்லுது பாருங்க, ஷூ படம் போட்டிருக்கு பாருங்க. இதை நம்ம பிரேக்கை அமுக்கி பிடிச்சிட்டோம்னா அது போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். லேசாக கிளிக் பண்ணி விட்டா ஸ்டார்ட் ஆகிட்டு. ஐயோ, நான் இன்ஜின் ஆயில் பார்க்கணும்னு நினச்சேனே. சரி, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா 25 டிகிரி இருக்குது. அதாவது வெளியில் சூடு, அவுட் சைட் டெம்பரேச்சரு. அதுக்கப்புறம் இது வந்து 140 நேற்று ஓடின ஓட்டம். அதாவது இங்கே வந்து 100லாம் வந்து அசால்ட்டாக தாண்டிரும். சரி, நம்ம இப்போ இன்னைக்கு ஜீரோ பண்ணிக்கிடுவோம். ஜீரோ பண்ணியாச்சு. நான் வந்து 1,40,000 கிலோமீட்டரில் வந்தேன். இப்போது 7300 ஓடி இருக்குது. 8000ல் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா சரி பார்ப்போம். நம்ம வந்து இன்னொரு 700 இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கணும். இந்த கார் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நண்பர்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சு. அடுத்தது இப்போ வந்து நம்ம பாஸினுடைய காரை போய் க்ளீன் பண்ணணும். நேற்று இப்படி தான் என்னாச்சுன்னா டீ குடிக்க போயிட்டேன். சரி, அவர் வந்து 9-10 மணிக்கு தானே போவார் அப்படின்னு சொல்லி இன்னும் வரைக்குமே வந்து ஏன்னா இப்போ இடையில வந்து ரம்ஜான் வந்ததுனால எத்தனை மணிக்கு பாஸ் வந்து டியூட்டி கிளம்புவார், எத்தனை மணிக்கு வருவார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் கம்ப்ளீட்டாக தெரியலை. அப்போ நான் முந்தா நாள் வந்து 11 மணி பக்கம் தான் போனார். அப்போ நான் சரி லேட்டாக தானே போவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ குடிக்க போனேன். போயிட்டு வர்றதுக்குள்ளே பாஸ் வண்டியை தட்டிட்டு போயிட்டார். நேற்று வண்டியை க்ளீன் பண்ணல. அதனால் இன்றைக்கி வந்து வண்டியை க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம டீ குடிக்க போகலாம். இப்போ முதல்ல போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு வண்டியை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது என்ன நடக்குங்கிறத பார்ப்போம்.
நண்பர்களே, பாசுடைய காரை க்ளீன் பண்ணியாச்சு. அதாவது நம்ம வேலையை நம்ம முடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்ம பக்கம் யாருமே வரமாட்டாங்க.
இது வந்து நான் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு இங்கே உள்ள ஒரு ஆள் சொன்ன விஷயம் அது. அதாவது நீங்கள் வந்து பிறகு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்து வேலையை டிலே பண்ணாமல் உங்கள் வேலை உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ நீங்கள் முடிச்சிருங்க. நீங்கள் முடிச்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட யாருமே வந்து அதை செய்யலை இதை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க. ஏன்னா வந்து யார் எந்த நேரம் எப்போ வெளியில் வருவாங்க, வெளியில் டியூட்டி வரும் அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சாலும் அதை செய்ய முடியாமல் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் கடமையை நீங்கள் டெய்லி கரெக்டாக செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு நண்பர் சொன்னார். அப்போ அவர் சொன்னதை வச்சு அப்போ நான் வந்து கரெக்டாட்டு என் டியூட்டியை நான் செஞ்சிருவேன். இப்போ நேற்று என்ன ஆச்சுன்னு சொன்னால், அப்போ முந்தானத்து வந்து 11 மணி டியூட்டிக்கு தான் போனார். அப்போ நான் வந்து நினச்சேன், சரி 11 மணிக்கு தானே போகிறாரு, நம்ம ஒரு 10 மணிக்குள்ளே கழுவி விட்டோம்னா போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அவர் பார்த்தா நேரத்தோடி கிளம்பிட்டார். அதனால் இனி வந்து ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே காரை நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடணும். டெய்லி தண்ணி ஊற்றி கழுவணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், அதாவது டார்க்கு காரு, அதாவது சிவப்பு காரு, கருப்பு காரு, இந்த மாதிரி கார்கள்லாம் வந்து தூசி இருந்தால் அப்படியே தெரியும். அப்போ தூசி அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் தண்ணி வீட்டுக்குள்ளே தான் கார் நிற்கிது, அதனால் தூசி அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருவேன். கழுவிட்டு உள்ளெல்லாம் லைட்டாக தொடச்சி விட்டுட்டு ஸ்ப்ரேயெல்லாம் அடித்து விட்டோம்னு சொன்னால் அவர் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவார். அதாவது அவருடைய டியூட்டி இது ஒன்று தான். அதுக்கப்புறம் அவர் நம்ம பக்கம் வரவே மாட்டார். எனக்கு அதை செய் இதை செய், அதை ஏன் செய்யலை இதை ஏன் செய்யலை, எந்த கேள்வியும் அவர் கேட்க மாட்டார். அவர் பாட்டுக்கு ஆஃபீஸுக்கு போயிடுவார், போயிட்டு ஈவினிங் தான் வருவார். அதுக்கு இடையில நமக்கு வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் நம்மளுடைய டியூட்டி. நான் இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு, சரி டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். நம்ம வந்து ஏற்கனவே பழைய வீட்டில் வேலை பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு புது வீட்டுக்கு வந்தோம். அந்த கதை என்ன ஏதுங்கிறது தெரியலை. நிறைய பேர் கமெண்டில் கேட்டுருந்தீங்க, அது ஏன் மாறி வந்தீங்க, எப்படி மாறி வந்தீங்க, அதை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அதை பற்றி பேசிக்காட்டு பார்த்துருவோம். அதாவது இன்னும் கம்ப்ளீட்டாக வந்து எந்த மாற்றமும் ஆகவே இல்லை, அப்படியே நிலுவையில் தான் இருக்குது. இது கூட இந்த வீட்டில் நான் வேலை பார்க்குறது கூட ஒரு டெம்பரவரி மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து இன்னும் நிரந்தரம்லாம் ஆகலை. இனி தான் அது என்ன ஏதுங்கிறத பார்க்கணும். அதாவது நான் வந்து ஊர்லேருந்து வந்தேன், நிறைய கனவுகளோடு வந்தேன். அதாவது சவுதி அரேபியாவுக்கு போகிறோம், நம்ம முன்னாடி ரொம்ப வருஷமாக சவுதி அரேபியாவில் இருந்தோம், நமக்கு பரிச்சயப்பட்ட ஊர் அப்படின்னு சொல்லி, அதுவும் ரியாத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையோடி வந்தேன். எல்லாம் கிட்டத்தட்ட 70,000 ரூபா பக்கம் செலவழிச்சிட்டு வந்தேன்னு வைங்களேன். வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின உடனே எனக்கு வந்து ஒரு சவுதி வந்தார், என்னைய கூப்பிடறதுக்கு வந்தார்.
அவர் ஒரு 28 வயசு 30 வயசுக்குள்ளே இருக்கும், வாலிப பையன்தான். அப்போ அந்த ஆள் வந்தார். அப்போ அந்த ஆள் வரும்போது நல்லா ஜாலியாக பேசிகிட்டே வந்தார். அவர் வந்து அரபி இங்கிலீஷு ரெண்டுமே கலந்து சவுதியினுடைய நிலைமை எப்படி, நீ முன்னாடி இருக்கும்போது வேறு மாதிரி இருந்திருக்கும், இப்போ வேறு மாதிரி இருந்து, இப்படி நிறைய கதைகள்லாம் அப்படியே பேசிகிட்டே வந்தார். ரொம்ப சோசியலாக ஜாலியாட்டு பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அப்படியே பேசிட்டு வந்தால் அப்போ அது அதாவது அவர் வந்து என்னென்னா நம்மளுடைய நாலேஜ் என்ன, நமக்கு என்ன திறமை இருக்குது, பேச்சு திறமை எப்படி இருக்குது, நம்மளுடைய அறிவுத்திறன் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து சும்மா அந்த பேச்சிலே வந்து கணிச்சிருவாங்க. கணிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ஃபோன் போட்டார், பையன் வந்துட்டான், டிரைவர் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆள் நல்லா தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிட்டார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், நேராக ஏடிஎம்க்கு போயிட்டு ஒரு 500 ரியாலை எடுத்து இந்த இதை வச்சுக்கோ, உனக்கு வந்து சிம் கார்டு வாங்க, அதுக்கப்புறம் உன்னோட செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தந்துட்டு விட்டுட்டு போயிட்டார். அவர் போகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இது வந்து எங்கள் அப்பாவோட ரெண்டாவது மனைவி வீடு, அங்கே தான் நீ வேலை பார்க்க போகிற, அவங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என்ன ஏது 3ஓ 4ஓ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார், எனக்கு சரியாக தெரியலை, சரி நீ பார்த்துக்கோ, பார்த்து வேலை செய், எது பிரச்சனைனாலும் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிவிட்டு அவர் என்னைய இறக்கி விட்டுட்டு அந்த வீட்டில் ஃபோன் போட்டார். ஒரு பையன் வெளியில் வந்தான். அந்த பையன்கிட்ட வந்து இதான்ப்பா டிரைவரு, ரூமை காமின்னு சொல்லி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அந்தெல்லாம் அவர் கிளம்பி போயிட்டார். அப்புறமாட்டு ஏற்கனவே அந்த வீட்டில் மெட்ராஸ்கார் ரசீதுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருந்தான். அப்போ அந்த பையன் அதெல்லாம் நான் சவுதி வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் அதை வந்து அந்த பையனை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அந்த மெட்ராஸ்கார தம்பி வந்து ஓரளவுக்கு டீட்டெயில் சொன்னார். அதாவது முதலாளி வந்து எப்பமாவது ஒருக்கா வருவார், மாதத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி அந்த மாதிரி வருவார். வந்துட்டு சம்பளம் தருவார், அதுக்கப்புறம் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வெளியில் எங்கேயாவது போவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொன்னார். நீங்கள் வந்து முழுக்க முழுக்க பிள்ளைகளுக்கு வேலை பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து இங்கே உள்ள மேடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்கணும். மேடம் வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் வெளியில் போவாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் வந்து டெய்லி ஸ்கூலுக்கு போகும், அது பிள்ளைகள் எப்பமாவது வெளியில் போகும், இவ்வளோதான் வேலை, பெருசாக டியூட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி பரவாயில்ல, வீடு பரவாயில்ல, சரி நம்ம டென்ஷன் இல்லாமல் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன செஞ்சேன், ஒரு வாரமாக அப்படியே அமைதியாக போச்சு. எந்த வேலையுமே பெருசாக வரல. ஸ்கூலில் கொண்டு விடுவேன் வருவேன், இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சதுக்கப்புறம் தான் மேடம் வந்து வெளியில் இறங்குனாங்க. வெளியில் இறங்கி அவங்க வந்து வெளியில் போக ஆரம்பித்தாங்க. வெளியில் 8 மணிக்கு கிளம்பி போனாங்கன்னு சொன்னால் ராத்திரி வர்றதுக்கு 12, 1 ஆயிரும். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு 6 மணிக்கு நம்ம வந்து டியூட்டிக்கு போகணும், அதாவது ஸ்கூலுக்கு போகணும். அதுக்கு இடையில ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு ரெஸ்ட்டு தான், எந்த தொந்தரவும் இருக்காது. ஸ்கூல் எடுக்கிற வரைக்கும் அவங்களும் தூங்குவாங்க. அப்படிங்கும்போது நமக்கு வந்து பெருசாக டியூட்டி இருக்காது. அந்த நேரம் நம்ம வந்து சமையல் செஞ்சுக்கலாம், இல்லை நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி மத்தியானம் ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமும் நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும் சாயங்காலம் வரைக்கும்.
அதுக்கப்புறம் சாயங்காலம் டியூட்டி வந்துடும். இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு. அதனால் அங்கே வந்து அந்த வீட்டில் வந்து நமக்கு பெருசாக வீடியோ போட முடியாது. நானும் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து டியூட்டியெல்லாம் நைட்டு டியூட்டி தான் வருது, அதனால் வந்து நமக்கு வந்து நைட்டு ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு இடங்களை காமிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு தெளிவாக இல்லை அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். அது அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிட்டுனா, அது வரைக்கும் நான் கபிலே பார்க்கவே இல்லை. கபில் வந்து ஃபோனில் பேசினார் முதலாளி. பேசிட்டு எப்படி இருக்க, என்ன ஏது, வீடெல்லாம் பிடிச்சிருக்கா, வேலையெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டார். கேட்டுட்டு எல்லாம் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் ஓகே, நான் இன்னொரு நாளைக்கு வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டில் இருந்து நடந்து போனால் ஒரு 5 நிமிஷம் தூரத்தில் வந்து ஒரு பார்க் இருக்குது. அப்போ அந்த பார்க்கில் கொண்டு ஒரு வீட்டில் வந்து ஒரு பையன் இருக்கான், சின்ன பையன். அவனுக்கு வந்து ஒரு 12 வயசு இருக்கும். அப்போ அந்த பையனை கொண்டு ஃபுட்பால் விளையாடுறதுக்கு கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு வரணும். அந்த வேலை ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ வேலை ஸ்டார்ட் ஆகும்போது அவன் என்ன செய்கிறான், விளையாடுறான் விளையாடுறான் விளையாடுறான். கிட்டத்தட்ட சாயங்காலம் 5 மணிக்கு போனவன் ராத்திரி 1 மணி வரைக்கும் விளையாடுறான் வியாழக்கிழமை. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமையும் அதே மாதிரி. அப்போ 5லேருந்து 1 மணிக்கு எவ்வளோ ஆச்சு மணி, கிட்டத்தட்ட 8 மணி நேரமாக அங்கேயே நான் இருக்கேன். தூரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்து போனால், காரில் போனால் 1 நிமிஷம் 2 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடலாம், ஏன்னா அவ்வளோதான். அப்போ அந்த தூரத்தில் நான் கிட்டத்தட்ட 8 மணி நேரமாக காற்று கிடக்க வேண்டியிருக்கு அங்கே. அப்போ காற்று கிடந்தேன். அப்போ இது என்னடா இது, இப்போ வேலை இப்போ புதுசாட்டு வந்துருச்சே, சரி வியாழன் வெள்ளி தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைச்சேன், அதை பெருசாக நினைக்கல. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் அதே மாதிரி விளையாட வந்தான். அதே மாதிரி லேட்டாச்சு. அப்புறம் கொண்டு போய் வீட்டில் கொண்டு விட்டேன். வீட்டில் விட்டதுக்கப்புறம் தான் ரெண்டாவது, அப்போ தான் நம்ம ராத்திரி 1 மணிக்கு அப்புறம் தான் நம்மளுடைய சாப்பாடு மற்ற விஷயங்கள் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை அதே மாதிரி வந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வர ஆரம்பிச்சிட்டான். அதாவது ஸ்கூல் அன்னைக்கும் வர ஆரம்பிச்சான். ஸ்கூல் போயிட்டு வந்து சாயங்காலம் 5 மணிக்கு டெய்லி வந்து கதவை தட்டிடுவான். தட்டிட்டு வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரவுண்டு கூப்பிட்டு போயிடுவான். சாயங்காலம் 5 மணிக்கு போகிறவன் ராத்திரி 11, 11:30 அந்த மாதிரி டயத்தில் திரும்ப வருவான். எல்லாத்துக்கும் முதல்ல இவன் போயிடுவான், ஆனால் எல்லாத்துக்கும் கடைசியில் தான் திரும்ப வீட்டுக்கு வருவான். அந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு. ஆஹா வசமாக வந்து சிக்கிட்டம் போல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மனசில் லேசாக பட்டுச்சு. சரி இருந்தாலும் நமக்கு பெருசாக வேற எந்த டியூட்டியும் இல்லை, இந்த ஒரு டியூட்டி தானே, சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். நமக்கு வேற வேலையாக செய்ய போகிறோம், நம்ம காரில் உட்கார போகிறோம், இல்லை அங்கே அங்கே சுற்ற போகிறோம், யாரு கூடயாவது பேசிக்கிட்டு இருக்க போகிறோம், இப்படி தான் டைம் பாஸ் பண்ண போகிறோம். அங்கே பக்கத்தில் பள்ளி இருக்குது, பள்ளியில் போய் தொலை போகிறோம், இதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன செஞ்சேன், அதை பெருசாக நினைக்கல. சரி டியூட்டிக்கு வந்தாச்சு, செஞ்சு தான் ஆகணும். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி டியூட்டி இருக்கும். இந்த வீட்டில் வந்து தோட்டம் கிடையாது, நிறைய கார்கள் கிடையாது, ஒரே ஒரு காரு தான். அதுவும் இல்லாமல் ரொம்ப சுத்த மாட்டாங்க.
ஆனால் ராத்திரி போனோம்னா வர்றதுக்கு லேட்டாகும். பக்கம் பக்கமாக சுற்ற மாட்டாங்க. வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் ராத்திரி போனாங்கன்னா வர்றதுக்கு மிட் நைட் ஆயிரும். அந்த மாதிரி தான் டியூட்டி போயிட்டே இருந்துச்சு. கடைசியில் இப்படி இது கிரவுண்டுக்கு போகிறதும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு, இந்த பக்கம் போகிறது போயிட்டே இருந்துச்சு. ஏன்னா அப்படி அவங்க வெளியே போகிறதா இருந்தால் இந்த பையனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விட்டுறணும்.
எனக்கும் சின்ன முதலாளி அம்மாவுக்கும் அடிக்கடி பிரச்சனை வந்து தான் நான் அந்த வீட்டை விட்டு நான் வெளியில் வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்ப்போம். இப்போ ஃபுல் விஷயத்தையும் வந்து இந்த ஒரே வீடியோவில் நம்ம சொல்ல முடியாது. அதனால் இதில் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் மீதி கதைகளை சொல்கிறேன். ஊர்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி முதலாளி வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருந்தார். அப்போ அந்த மெசேஜில் ஒரு அரை நிமிஷம் தான் இருக்கும் அவருடைய பேச்சு. அப்போ நானும் என் ஒய்ஃபும் வந்து அதை கேட்குறோம். அவர் பாதி அரபி பாதி இங்கிலீஷு அதில் பேசி அனுப்பியிருக்காரு. அப்போ அதை கேட்டவுடனே என் ஒய்ஃபு சொன்னாங்க, இந்த பேச்சை கேட்டால் அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது, உங்களுக்கு நல்ல இடம்தான் கிடச்சிருக்கு, அநேகமாக உங்களுடைய வேலை வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லபடியாக இருப்பீங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்னதில் வந்து ஒரு உண்மை இருக்குது. அதே மாதிரி ஏஜெண்ட்டும் வந்து சொன்னார், முதலாளி வந்து நான் எத்தனையோ அரபிகள்கிட்ட பேசியிருக்கேன், ஆனால் அந்த அரபி பேசுனது இந்த பேச்சை வச்சு நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன், இந்த அரபி வந்து ரொம்ப நல்ல அரபி, உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ட்டு அவருமே வந்து அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்தாரு. அப்போ அவங்களுக்கே தோணியிருக்கு அப்படிங்கும்போது எனக்கும் அதே மாதிரி தான் தோணுச்சு. அப்போ நான் நினச்ச மாதிரி அரபியை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அரபி வந்து உண்மையிலே வந்து நல்ல டீசெண்டான அரபி தான். அரபி நல்லா இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நம்ம அரபிகிட்ட நம்ம வேலை செய்யவே இல்லை. முழுக்க முழுக்க நம்ம செஞ்சது வந்து அவருடைய மனைவிட்ட வேலை செஞ்சோம். அதனால தான் பிரச்சனையே வந்துச்சு. சரி நண்பர்களே, மீதி கதையை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
நண்பர்களே, வயிற்றுக்கு சாப்பிட்டாச்சு. அதாவது கேரளா கடையில் போயிட்டு பூரி சாப்பிட்லான்னு வந்தேன். பூரிக்கு எல்லா ஐட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்த்தா பங்காளி ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே போனேன். அங்கே போனால் ஹோட்டல் உள்ளே போயாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா அவன் ஈ அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது கடை மொத்தமும் ஈ உள்ள. மேலே வந்து அந்த ஈ பிடிக்கிற மிஷின் ஒன்று தொங்க விட்டுருக்கான். அது போக வந்து ஒரு பேட்டு வச்சுருக்கான், ஈ அடிக்கிறதுக்கு ஒரு பேட்டு. ரெண்டாச்சா. அதுக்கப்புறம் துணியை கையில் வச்சுக்கிட்டு டேபிளில் பூரா ஈயை பூரா அடித்து சாவடிச்சிக்கிட்டு இருக்கான். கடைசியில் ஒரு 2-3 பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. அப்போது கடைக்குள்ளே வந்தாச்சு. இப்போ என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு டீயை கொண்டா. அதாவது சாப்பிட்ற இடத்துல தான் ஈ வந்து சமயக்கட்டு பூரா இருட்டாக தான் இருக்குது, அதனால் அங்கே ஈ இல்லை போல இருக்குது. அப்போ அதான் ஒரு டீயை கொண்டான்னு சொல்லி சொன்னேன். அதான் ஒரு புரோட்டா கொண்டு வந்தான். அந்த புரோட்டா பார்த்தீங்கன்னா கடிச்சு இழுக்க முடியல, சவ்வாக இருந்துச்சு.
டால் வேணுமா, அது வேணுமா, பிரியாணி ரெடியாக இருக்குது சாப்பிட்றியா அப்படின்னா, ஒன்றும் வேண்டாம், ஆளை விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரோட்டாவை கஷ்டப்பட்டு அதால் தின்னுட்டேன். அது என்ன ஆக போதோ தெரியல, அது வயிற்றால போனாலும் போயிடும் சொல்ல முடியாது. அதெல்லாம் சரி இனிமேல் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு 2 ரூபா 2 ரியால் கையில் கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளே அங்கே அதுக்குள்ளே ஃபோன் வந்துட்டு வீட்டில் இருந்து, அதாவது வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு ஃபோன் பண்ணி வெளியே வந்து பார்த்துருக்கு போல இருக்குது. எங்கே இருக்க அப்படின்னா, அப்போ நான் வந்து இங்கே சாப்பிட வந்தேன் அப்படின்னேன். அப்படியா, வா சீக்கிரம் வா, எனக்கு வந்து தமிமி மார்க்கெட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து போவோம். போயிட்டு அந்த பொண்ணை ஏற்றிட்டு தமிமி மார்க்கெட்டுக்கு போயிட்டு அது வீட்டுக்கு தேவையான சாமான்கள் ஏதாவது தேவைப்படும்னு நினைக்கிறேன், அது வாங்கிட்டு வரோம். சரி பார்ப்போம், வாங்க போவோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 10:35 ஆகிட்டு. அதாவது அவங்க வந்து அல்ரஜி பேங்குக்கெல்லாம் போயிட்டு அங்கே பணம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா தமிமி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இது சூப்பர் மார்க்கெட்டு தான், பெரிய சூப்பர் மார்க்கெட்டு. 24 மணி நேரம் ஓப்பனில் இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கப்பட்ட பாட்டிகள் வந்து வருவாங்க. காரணம் வந்து நம்மளை மாதிரி ஆட்கள்லாம் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டை வந்து அதிகமாக போகிறது கிடையாது. நம்ம வந்து என்ன வாங்க போகிறோம், மிஞ்சி போனால் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்க போகிறோம். அது எங்கே சீப்பாக கிடைக்கும், அதில் ஏதாவது 1 ரியால் 2 ரியால் மிச்சமாகுமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்ப்போம். அப்படிங்கும்போது இங்கேயுமே ஆஃபர் போடுவாங்க, சில பொருட்கள் ஆஃபர் போடுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து வாங்கிக்கிறது. பெரும்பாலும் வந்து சவுதியில் ஆஃபர் பார்த்து தான் பொருள் வாங்குவாங்க. மேக்சிமம் நம்ம ஆட்கள் அதிகமாக போகக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒத்தை மார்க்கெட்டுக்கு போவாங்க, லூலு மார்க்கெட்டு போவாங்க, அதுக்கப்புறம் பாண்டா மார்க்கெட்டு போவாங்க. இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு போவாங்க. அதாவது விலை வந்து எங்கே சீப்பாக கிடைக்கும் அங்கே போய் வாங்குறது. இந்த தமிமியில் கிடைக்கும், கிடைக்கிற நேரம் கிடைக்கும், எல்லா நேரம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ நான்லாம் வந்து அடிக்கடி போய் வாங்குறதா இருந்தால் ஒத்தை மார்க்கெட்டு தான். ஏன்னா எனக்கு இங்கே வந்த புதுசுலேயே வந்து எல்லாருமே சொன்னது வந்து நீங்கள் ஒத்தைமில் வாங்குங்க, ஓரளவு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே நிறைய சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஃபார்ம் இருக்குது, ஒத்தைம் இருக்குது, அப்புறம் பாண்டா இருக்குது, அதுக்கப்புறம் தமிமி இருக்குது, அப்புறம் தனூப் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சூப்பர் மார்க்கெட்டை அடிக்கிட்டே போகலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ட்ரெஸ்ஸு மாற்றணுமா இல்லை வந்து கொடுத்துட்டு ரூபாயை வாங்கணுமா என்ன கதை அப்படின்னு தெரியல. வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு வந்திருக்கு, அந்த பொண்ணை தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் வந்து 1ஆம் நம்பர் கேட்டுக்கிட்ட நிற்கிறேன். இப்போ வந்து அங்கே இறக்கி விட்டுட்டு நம்ம இங்கே பார்க்கிங்கில் போட்டாச்சு. இப்போ அவங்க வந்து வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் போட்டால் நம்ம அந்த வாசலில் போய் அவங்கள ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும். நான் இது வரைக்கும் வீடுகளில் வேலை பார்த்துருக்கேன். ஆனால் அந்த வீடுகளில் வேலை பார்த்ததை விட இந்த வீடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது வேலை வித்தியாசமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. எப்படின்னா, இங்கே வந்து இந்த மாலில் வந்து அதிகமான நேரம் காத்து கிடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மிஞ்சி போனால் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அதுக்குள்ளே வந்து வெளியில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. அப்படியே நமக்கு வந்து ரொம்ப நேரம் வெயிட்டிங்கு காத்து கிடக்க வேண்டிய சூழ்நிலையான ஒரு வேலை இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ சலூனுக்கு போகிறாங்கன்னு வைங்க. சலூனில் வந்து ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுதுன்னா, நீ வந்து வீட்டுக்கு போ, எனக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு போயிடலாம், பிரச்சனை கிடையாது. 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் காற்று கிடந்தால் நமக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு டைம் பாஸ் ஆகாது. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து வெயில் நேரம் ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து இனி நமக்கு போக போக தான் ஒன்று ஒன்றா நமக்கு தெரிய வரும். இந்த வீடியோவது நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.